நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த மீடியாக்கள்லாம் நிற்கணுன்னே அதெல்லாம் மூஞ்ச போத்திட்டு போகிறான். அதை இப்போ உள்ள கோர்ட்டுக்குள்ளே போன உடனே அப்படியே கெத்தா அப்படியே சட்டை தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு தோரணை இல்லை, அந்த உடல் மொழியே இருக்குல்ல. நாம் ஒரு கொலை செய்தோம், நாம் ஒரு அப்பாவியுடைய வாழ்க்கையில் விளாண்டுட்டோம், ஒருத்தனை வெட்டி கொலை செஞ்சிட்டேன், நான் ஒரு குற்றவாளி அப்படிங்கிற எண்ணம். அதாவது ஆத்திரத்தில் யார் வேணாலும் சூழல் சந்தர்ப்ப சூழலில் கொலைகாரணம் மாறலாம். இப்போ நம்ம இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம கூட வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் ஏதோ ஒரு தவறு செய்யலாம். ஆனால் அந்த தவறு சந்தர்ப்ப சூழலில் நடந்து விட்டது அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி பின்னாடி நமக்கு வரணும். அதுதான் வந்து சரியான பார்வையாக இருக்க முடியும், சரியான மனநிலை. ஆனால் இந்த சுர்ஜித் அந்த பையன் நடந்து போகிற தோரணை இருக்குல்ல, அப்படியே ஒரு கெத்தா தான் ஒரு பெரிய வீரதீர சாகசம் செஞ்சுட்டேன்.
இல்லை, அவர் வண்டியிலேருந்து வரும்போது அழுதுகிட்டே தானே இறங்குறாரு.
அழல, அது அழலாம் இல்லை, அது கேமராக்காக மீடியாக்கள்கிட்ட நடிக்கிறதுக்காக வந்த தோட்டம் அது. அதுக்கப்புறம் அவன் நடந்து போகிறான்ல, அவன் தான், அதுதான் அவனுடைய உண்மையான இது. ஆக இந்த கொலை குறித்து அவர்கள் வருத்தப்படவில்லை. சுர்ஜித் குடும்பத்தார், முன்னாடி போகிறது அவங்க அப்பா நினைக்கிறேன்.
ஆமாம்.
சுர்ஜித் குடும்பத்தார் இந்த கொலை செய்தது குறித்து துளியும் வருத்தப்படவில்லை. அதுவும் இல்லாமல் அவர்கள் காவலர்கள், காவல்துறையை சார்ந்தவர்களுடைய பாதுகாப்பில் இருக்காங்க, மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னு எனக்கு தோணுது.